கட்டிடலாம் அப்படின்ட்டு அந்த எண்ணம் பூரா அதுலேயே ஓடிட்டு இருக்கும். நாளைக்கு எப்படியாச்சும் பணம் அரேஞ்ச் பண்ணணும், பணம் இருந்தால் ரைட்டு எடுத்து கட்டிடலாம்னு நினைப்போம். இல்லைன்னாக்கா நாளைக்கு எப்படியாச்சும் பணம் அரேஞ்ச் பண்ணணும், நாளைக்கு கொண்டு போய் கட்டணும் அப்படின்ற எண்ணமே நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கும். அந்த பதை பதைப்பே எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வேறு எங்கேயாச்சும் வெளியில் இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நமக்கு இந்த எண்ணமே ஓடிட்டு இருக்கும். ஸோ இந்த பதட்டமெல்லாம் இனி பட தேவையில்லை. லாஸ்ட் டேட் ஆகிடுச்சே, இன்னைக்கு கட்டணுமே பணம், கட்டாம விட்டுட்டோமேன்னு ப படப்படப்ப இந்த பதட்டப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா, ஆர்பிஐ இதுக்கு பற்றி இதை பற்றி தான் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, அந்த டியூ டேட்டில் இஎம்ஐ கட்ட வேண்டிய டியூ டேட்டில் நீங்கள் கட்ட மறந்துட்டீங்க அல்லது கட்டாமல் விட்டுட்டீங்கனாலும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம். அவங்க ஒரு வாரம் கழித்து கூட அதை கட்டிக்கலாம். ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. அந்த ஒரு வாரம் கழித்து கூட கட்டிடலாம். ஒரு வாரம் கழிச்சு இல்லை, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கூட பணம் கட்டிடலாம், இஎம்ஐ கட்டிடலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. உதாரண